ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடு மோமோ செய்யறதுக்கு 1/4 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். 2 வெங்காயம், 1/4 கப் கோசு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். கடைசியாக 1 டீஸ்பூன் வெண்ணெய் போடுறேன். வெண்ணெய் இல்லாட்டி ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டோ செய்யறதுக்கு 1.25 கப்பு மைதா மாவு ஆட் பண்ண போகிறேன். மைதா மாவு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் வெண்ணெய் இல்லாட்டி ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவை நல்லா திரட்டி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க சிக்கன் மசாலாவை உள்ள வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா மெலிசா திரட்டினீங்கன்னா மோமோஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் பண்ண மோமோஸ் இதுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணி பொரிச்சு எடுக்கலாம். நல்லா முறுமுறுன்னு பொரிச்சு செம கிறிஸ்பியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு பாப்பா கிட்ட கொடுத்து பார்த்தேன், எப்படி இருக்குன்னு அவங்க ரியாக்ஷன் பாருங்க. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.